என்னோட கடமை. நான் நாளைக்கே அம்மா கிட்ட பேசுறேன். ப்ராப்ளம்.
எவ்வளவு நேரம் பாத்திரம் தேப்படி?
இருக்கா, கிளம்புவோம்.
மத்த நாளுனா கிளம்பு.
மாமியாவ ராதியா மேடம் தனியா கூட்டு போனாங்கல்ல, அங்க என்ன
பாத்த இதுல எல்லாம் காட்டுற ஆர்வத்தை பாதியாவது வேலையில காட்டினா நல்லா.
மட்டும் எவர் சில பாத்திரம் அப்படியே தங்கமா மாறி போதா என்ன? என்னமோ ராதியா மேடம் மாமியார் நல்லா மன்னிச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நீ என்ன
பேயறிஞ்ச
அனுனா நீங்களே சொல்வீங்களே அத்தை.
சொல்லுங்க.
அவ என்ன என்னென்ன பேசிட்டா தெரியுமா? நான் எதுவுமே சொல்லக்கூடாதான். சொன்னா நடக்கிறதே வேறயா.
உங்களவே மிரட்டிட்டாங்களா?
வயசாயிடுச்சுல்ல, குடுக்கறத தின்னு.
எப்படியே கேட்டாங்களா? ஏமா நீங்க ஏதாவது சொல்லு.
அப்புறம் இனிமே நடக்காத மாதிரி பயிர் எடுக்க வந்தேன்னா அப்படியே கையோட என்னன்னு சொல்லி கொடுத்தாலும் தெரியல. எல்லா மரியாதையும் போச்சு. எல்லா மரியாதையும் அந்த மனுஷன் இருந்த வரைக்கும் தான். அவர் போய் சேர்ந்த உடனே நீ என்ன கல்ல முடிந்த மாதிரி அப்படியே உட்காந்துருக்க? ஏதாவது சொல்லு.
அத்தை, கோபி உங்க பையன், ராதிகா உங்க மருமக. இதுல கருத்து சொல்றதுக்கு நான் யார் அத்தை? ம் உட்காந்துருக்கேன், சொல்லுங்க.
உனக்கும் என் மேல மரியாதை போயிடுச்சு பாக்கியா.
எனக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை எப்பவுமே போகாத அத்தை. அவ்வளவுதான்.
எல்லாரும் சேர்ந்து என்ன
ஐயோ, யாருமே உங்களை கிண்டல் பண்ணல அத்தை.
ரொம்ப நாளைக்கெல்லாம் நீங்க பண்றது நீடிக்காது. இது ஈஸ்வரியா உனியா ஈஸ்வரிய தரையில போட்டு நசுக்க முடியாது.
அத்தை அத்தை
அவ ஆணவத்தை நான் அடக்கி காட்டுறேன். நீ உன் வாயை குறைக்கிறது உனக்கு நல்லது.
ஆ.
அக்கா முடியாம இங்க வந்து கத்திட்டு.